இந்திய குடியரசு தினம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள் குடியரசு நாள் ஆகும். இந்திய அரசியமைப்பு சட்டம் என்பது இந்தியாவின் ஆட்சி நிர்வாகத்திற்கான விதிகளை கொண்டுள்ள ஆவணம் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ஜனவரி இருபத்தாறு அன்று ஆண்டுதோறும் அந்த தேதியை விடுதலை நாளாக அனுசரிக்க நாட்டு மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி அழைப்பு விடுத்தது. இதன் காரணமாக நமது இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ஆண்டு வருடா வருடம் ஜனவரி இருபத்தாறாம் தேதியன்று குடியரசு தினமாக இந்தியா முழுவானதும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் நாளை ஜனவரி இருபத்தாறாம் நாம் நமது இந்திய நாட்டின் குடியரசு தினமாகும். எத்தனை மதம், எத்தனை மொழி, எத்தனை சாதி, எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் பாரதத்தாயின் பிள்ளைகள் தான். வாழ்க மக்கள், வளர்க பாரதம். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.